கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று தந்தையை போற்றி புகழ்கிறார். தந்தை யார் என்று அவருக்கு தெரியும், அவர் யார் என்று தந்தைக்கு தெரியும். இந்த உறவை உலகத்திற்கு கிறிஸ்துவின் முகமாய் கொடுக்கின்ற அந்த கடவுளின் திருவுளத்தை நினைத்து நன்றி சொல்கிறார். கடவுளின் திருமுகம் நாசரேத் இயேசு வழியாய் உலகத்திற்கு அறிமுகமாகிறது. அந்த திருமுகத்தை உலகம் பார்க்கிறது, இந்த பிரபஞ்சம் பார்க்கிறது, தன் கையால் உருவாக்கிய மனிதன் பார்க்கிறான். அதோடு மட்டுமல்ல, கடவுள் எப்படிப்பட்டவர் என்ற அதிசயமிக்க ரகசியங்களை எல்லாம் கிறிஸ்துவின் செயல்பாடுகள் வழியாய் இந்த உலகத்தில் புலப்படுத்துகிறார் தந்தை. இப்பேற்பட்ட அதிசயமிக்க செயல்கள், மனிதன் செய்ய முடியாத காரியங்களை ஆண்டவர் இயேசு செய்து முடிக்கிறார். மனிதன் செய்ய எத்தனிக்கின்ற காரியங்கள் எதுவுமே இல்லாத காரியங்களையும் கடவுள் கிறிஸ்து செய்து முடிக்கிறார். எனவே அவருடைய பிரசன்னம் கடவுளின் திருமுகத்தை காண்பிக்கிறது. அந்த வெளிப்பாட்டை சாதாரண மக்கள் கூட புரிந்து கொள்கின்ற வகையில் தந்தை இதை வெளிப்படுத்துகிறாரே என்ற மகிழ்ச்சியும் நெகிழ்வும் அவரை தந்தையை நோக்கி போற்றி புகழ அழைக்கிறது. இந்த வெளிப்பாடு இன்றும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏழை எளியவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள், சாதாரண மக்கள் கூட இயேசுவினுடைய முகத்தை பார்த்தால் கடவுளை காணுகின்ற பாக்கியத்தை பெறுகிறார்கள். அந்த ஒரு அறிவொளிதான் கடவுள் கொடுக்கின்ற அற்புதமான அறிவு. அந்த அறிவு வழியாய் மனிதன் கடவுளை நாடுகிறான்.
கடவுளை அன்பு செய்கிறான். கடவுளுடைய இரக்கத்தை பெறுகிறான். கடவுள் தன் அருகில் இருப்பதை உணர்கிறான். தன்னோடு பயணம் செய்வதை உணர்கிறான். தன்னுடைய சிக்கல்களிலும் பிரச்சனைகளிலும் கடவுள் என் இறைவன், என் ஆண்டவர் தீர்வு கொடுப்பார் என நம்புகிறான். நம்பிக்கையோடு காத்திருக்கிறான். தன் பாவங்களை அறிக்கையிடுகிறான். இப்பேற்பட்ட அதிசயமிக்க செயலை இயேசு கிறிஸ்து வழியாய் ஆண்டவர் இந்த உலகத்தில் ஆற்றியிருக்கிறார். இயேசுவின் பிறப்பின் வழியாய் இந்த அதிசயமிக்க செயல்களை ஆற்றியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் இந்த அதிசயமிக்க செயல்களை ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் செய்கின்ற விஷயங்கள் அனைத்தும் அதிசயமிக்கவை, ஆற்றல் மிக்கவை. நம்முடைய உடம்பு இயங்குகின்ற விதம், நாம் நடக்கின்ற விதம், நாம் செயல்படுகின்ற விதம், நாம் விடுகின்ற மூச்சுக்காற்று, நம்முடைய வாழ்வு முறை, இந்த வாழ்வை செய்வதற்கு, இந்த வாழ்வை செலவிடுவதற்கு அவர் கொடுக்கின்ற நேரங்கள், அந்த நேரங்களில் இருக்கின்ற பராமரிப்பு, அவர் கொடுக்கின்ற இரக்கம், அவர் அந்த உடலுக்கும் உள்ளத்திற்கும் மனதிற்கும் கொடுக்கின்ற சக்தி, பாதுகாப்பு, அரண் எல்லாமே அதிசயம், அதிசயம். எனவே இடைவிடாது நன்றி சொல்லுங்கள். என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள் என்கிறார். இடைவிடாது ஜெபியுங்கள். என்ன சென் என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல என்று நம்மை பவுலடிகளார் அழைக்கிறார். எனவே கிறிஸ்து ஆண்டவர் தந்தையை நோக்கி நன்றி சொன்னது போல ஒவ்வொரு நாளும் நன்றி ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி, இந்த அற்புதமான நேரங்களுக்கு நாழிகைகளுக்கு நன்றி, பாதுகாப்பிற்கு நன்றி, உடம்பிற்கு நன்றி, நல்ல உடல் சுகத்தை தந்தீரே நன்றி, பெற்றோரை தந்தீரே, உடன் சு பிறப்புகளை, உற்றார் உறவினர்களை, நண்பர்களை தந்தீரே என்று ஒவ்வொரு நாளும் கடவுளை போற்றி புகழ்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தை இந்த பிரபஞ்சத்திலே வீற்றிருக்க செய்தீரே. உம்முடைய இயற்கையில் வந்து நீர் இறங்கி உமது அற்புதங்களை செய்தீரே ஆண்டவரே. நாங்கள் மண்ணு வாழுகின்றது மண்ணிலே உமது பிரசன்னத்தை இருக்க செய்தீரே. இறை வார்த்தை மூலம், நற்கருணை மூலமாக இடைவிடாது இன்னும் உமது பிரசன்னத்தை வாழ செய்கிறீரே. இந்த கொடைக்கெல்லாம் நன்றி சொல்கிறோம். உமது பிள்ளைகளாக நாள்தோறும் வாழவும், உமது பிள்ளைகளுக்குரிய மணிமுகுடத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்று ஒளிவிளக்காய் இந்த உலகத்தில் திகழ எங்களுக்கு வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.